இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த சாஃப்ட்டுக்கு பேர் தான் வந்து ஸ்டேரிங் சாஃப்ட்னு சொல்லுவாங்க. இதோட எண்டில் தான் வந்து ஸ்டேரிங் வீல் வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஸ்டேரிங் வீலை வச்சு தான் நம்ம வந்து வண்டியை திருப்புவோம். அந்த ஸ்டேரிங் வீலுக்குள்ளே கியர் பாக்ஸு அதுக்குள்ளே உள்ளே போகும். கியர் பாக்ஸ் எதுக்கு அப்படின்னா, ஒரு வண்டி அதோட வெயிட்டை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா, நம்ம மனுஷனோட சக்தியனால் அதை திருப்ப முடியாது. இப்போ சைக்கிளை திருப்பிடலாம், டூ வீலரை திருப்பிடலாம், காரை திருப்ப முடியாது. ஏன்னா காரில் 4 பேர் உட்காந்துருப்பாங்க, காரோட வெயிட் இருக்குது. சும்மா போனாலும் ஒரு ஆள் வந்து காரோட வெயிட்டை வச்சு திருப்ப முடியாது. லாரி, பஸ் இதோட வெயிட்லாம் திருப்ப முடியாது, பத்தாது. அப்போ என்ன வேணும்னா நமக்கு சக்தி வந்து அதிகமாக வேணும். அதுக்காக அதை பெருக்கி தர்றதுக்கு தான் ஸ்டேரிங் கியர் பாக்ஸு யூஸ் பண்ணுறது. நார்மல் கியர் பாக்ஸு வேறு, இந்த கியர் பாக்ஸ் வேறு. ஆக்சுவலாக கியர் பாக்ஸ் அப்படின்னா நம்ம கொடுக்குற இன்புட்டு அதை விட அவுட்புட்டு நமக்கு அதிகமாக கிடைக்கணும், அதுக்காக தான். அதனால தான் இங்கே ஸ்டேரிங்கில் கியர் பாக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதில் இந்த சாஃப்ட்டு சுற்றுறப்ப, நம்ம ஸ்டேரிங்கை சுற்றுறப்ப இந்த சாஃப்ட்டு சுற்றும். இந்த சாஃப்ட் வந்து ஒரு போல்ட்டு நட்டு மாதிரி ஞாபகம் வச்சிங்கன்னா புரியும். இந்த சாஃப்ட்டு வந்து போல்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் நட்டுன்னு சொல்லியிருக்கோம். இதான் வந்து பால் நட்டுங்கிறது. அந்த பால் நட்டுங்கிறது இது வந்து நட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த போல்ட்டை சுற்ற சுற்ற அந்த நட்டு என்ன செய்யும், முன்னாடி பின்னாடி நகரும். முன்னாடி பின்னாடி நகர்றப்ப அந்த பால் நட்டில் இருக்கிற அந்த டீத்து கீழே இருக்கிற அந்த செக்டார் கியரோட மெஸ் ஆகிருக்கும். இது நகர்ந்துச்சுன்னா இது என்ன செய்யும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு திரும்பும். அப்படி திரும்புகிறப்ப அதோட கனெக்டில் இருக்கிற பிட்மேன் ஆர்ம் அப்படின்னு ஒரு ராடு இருக்கும். அந்த ராடு தான் கீழே இருக்கிற டயருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கிங் பின்னை சுற்றி இருக்கிற அந்த ராடோட கனெக்ஷனில் இருக்கும். இது வந்து முன்னாடி பின்னாடி நகர்றனால தான் வீல் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு திரும்புறது காரணம். உங்களுக்கு லைவாக இருக்கிற ஒரு வண்டியில் இருந்து வீடியோ எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு புரியும். தியரியாக இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீலை சுற்றுறப்ப பால் நட்டு நகர்றப்ப அந்த செக்டார் கியரு முன்னாடி பின்னாடி திரும்புகிறப்ப இந்த பிட்மேன் ஆர்ம் சாஃப்ட் வந்து முன்னாடி பின்னாடி நகரும். இதுதான் வந்து என்ன செய்கிறது, ஒரு சைடு இருக்க டயரை என்ன செய்கிறது, இழுக்கிறது. ஒரு சைடு டயரை இழுத்தோம்னா இன்னொரு சைடு இருக்கிற டயர் வந்து என்ன செய்யும், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பும். ஒரு டயரை இழுத்தாலே இன்னொரு சைடு திரும்பும், இதுவும் திரும்பும். இதை ஏன் Recirculating ball டைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, இந்த சாஃப்ட்டு சுற்றுறப்ப இந்த பால் நட்டு நகரும் போகும்போது அதுக்குள்ளே இருக்க பால் ராஸ் குண்டு வந்து அந்த அந்த மரையோட அந்த பள்ளத்துக்குள்ளே என்ன செய்யும், நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த நட்டு நகர நகர அந்த அந்த பால்ராஸ் குண்டு வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சுற்றிக்கிட்டே இருக்கும். உள்ளேயே லைனாக போயிட்டு போயிட்டு வரும். அதனால தான் இதை வந்து recirculating ball type steering அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.